அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தனதா யட்சினி தேவி வழிபடக்கூடிய முறைகளை பற்றியும் அதை வழிபடுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பயன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வீடியோ பதிவில் இன்றைக்கி முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த தனதா யட்சினி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செல்வத்துக்கு உண்டான ஒரு யட்சினி தேவதை அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த தெய்வத்தை இந்த தேவதையை நம்ம வழிபடுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பயன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செல்வத்துக்கு பஞ்சம் இருக்காது. சரிங்களா? உணவுக்கும் செல்வத்துக்கும் அனைத்து விதமான சுகபோகங்களுக்கும் எந்த விதத்துலையுமே ஒரு குறையுமே வராது. இந்த தெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு வழிகளில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில்கள்லையும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ரீதியாக பணப்புழக்கங்கிறது வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஏதாவது ஒரு வகையில் செல்வத்தை வந்து நம்மளுக்கு தந்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அதற்காக தான் இந்த தனதாயட்சினி தேவியை வந்து வழிபடுவாங்க. சரிங்களா? விஷயம் தெரிந்த மாந்திரீகர்களாக இருக்கட்டும், விஷயம் தெரிந்த நபர்கள் எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா இந்த தனதாயட்சினி தேவியை தான் வழிபடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம். சரிங்களா? இந்த யட்சினி. சரிங்களா? அதாவது இந்த யட்சினி நம்மளுக்கு வசியம் ஆயிருச்சு அப்படின்னா இது என்ன செய்யும் அப்படின்னா, முக்காலத்தையுமே நம்மளுக்கு என்ன செய்யும்னா சொல்லும் வந்து. சரிங்களா? மனசு ரீதியாகவும் கனவு ரீதியாகவுமே வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே இது முன்கூட்டியே வந்து சொல்லும். இந்த தெய்வம் வந்து நம்மளுக்கு விஷயம் ஆயிருச்சு அப்படின்னாவே இது நம்மளுக்கு சொல்ல ஆரம்பிக்கும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா எப்படி இது சொல்றது இருக்குன்னு வச்சுக்கோங்க. மன ரீதியாக இந்த கேள்வி நமக்கு மனசுக்குள்ள கண்ணை மூடிட்டு நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுவும் மன ரீதியாகவே நம்மளுக்கு என்ன செய்ய ஆரம்பிக்கும்னா அதுக்கு நம்ம கேள்விக்கு உண்டான பதிலை நம்மளுக்கு சொல்லும். சரிங்களா? இது இது பார்த்தீங்கன்னா இதை வச்சு என்ன செய்வாங்கன்னா மாந்திரிகர்களும் சரி மற்ற நபர்களும் சரி இதை வசியம் பண்ணாங்க அப்படின்னா இதை வச்சு குறியும் சொல்லுவாங்க. சரிங்களா? என்ன முக்காலத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு தேவதையினால இதை வச்சு என்ன செய்வாங்கன்னா அருள்வாக்குமே சொல்லுவாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த எச்சினி குடுவையை வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள், சரிங்களா, வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், தொழில் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், சரிங்களா, தொழில் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு செல்வம் ச சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த தனதாயட்சினி வசிய குடுவையை எந்த இடத்துல நீங்க வச்சு ரகசியமா வழிபட்டுக்கிட்டு வரீங்களோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னைக்கு உணவுக்கும் செல்வத்துக்கும் ஒருபோதும் பற்றாக்குறையே வராது. சரிங்களா? ஒரு அரசனை போல ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த தனதாயட்சினி வசிய குடுவை. சரிங்களா? இது ஆதி காலங்களில் சுவடிகளில் என்ன சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு குபேரனை போல வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை இந்த தனதாயட்சினி தேவி வந்து அமைச்சு கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி இதை சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வசியம் மட்டும் எடுக்கணும்னாலும், இதை வந்து வசியம் எடுக்கணும்னாலும் இந்த குடுவையை வச்சு அதற்குண்டான மந்திர பிரயோகங்கள் செஞ்சு அந்த தேவதையை நம்ம வசியம் பண்ணலாம். இல்லை வசியம்லாம் தேவையில்லை, நம்ம வந்து இந்த தனதாயட்சினி குடுவையை நான் வீட்டில் வச்சு வணங்கணும், சும்மா வணங்கி வந்தாவே போதும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த குடுவையை வச்சு தினசரி நம்ம வழிபட்டுட்டு வந்தாலும் சரி, இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில வந்து இந்த தனதாயட்சினி விஷய குடுவை வழிபட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இந்த தருத்தனியம், சரிங்களா, இந்த பீடை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கி அந்த இடத்துல என்ன செய்ய ஆரம்பிக்கும்னா ஒரு மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கி கொடுத்து பண செல்வாக்கையும் என்ன செய்யும்னா ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தனதாயட்சினி வழிபடுறதுனால அந்த வீட்டில் வந்து பொன் பொருள் சேர்க்கைங்கிறது வந்து அதிகரிக்கும். சரிங்களா? இந்த தனதாயட்சினி விஷய குடுவையை எப்படி உருவாக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடுவையை உருவாக்குறதுக்கு ஒரு செம்பு ஒன்று தேவை. அந்த செம்பு வந்து காப்பர் காப்பர்லான செம்பா செம்பு குடமாகவும் இருக்கலாம், இல்லை வெள்ளியிலான செம்பு குடமாகவும் இருக்கலாம், இல்லை தங்கத்திலான செம்பு குடமாகவும் இருக்கலாம். அவரவர்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த குடத்தை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த குடத்தை பசுங்கோமியத்தினால என்ன செஞ்சிடணும்னா அந்த குடத்தை எல்லாமே நல்லா அலசி சுத்தி பண்ணிக்கிறணும். சுத்தி பண்ணி முடித்த பிறகு இந்த எந்திரத்துக்கு உண்டான இந்த தனதாயட்சியை விஷயம் செய்யக்கூடிய எந்திரம் எந்திரத்தையும் நம்ம எழுதி சுத்தி பண்ணி நம்ம என்ன செஞ்சிடணும் போட்டு அதற்குண்டான மூலிகைகளையும் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அந்த மூலிகையும் அந்த குடத்துக்குள்ள வச்சு வெள்ளி காயின், சரிங்களா, அந்த வெள்ளி காயினும் உள்ளக்க வச்சு பாதரசம், அடுத்து அஞ்சனக்கல், அத்தர், புனுகு, ஜவ்வாது, கோரோசனை எல்லாமே போட்டு மஞ்சள் தூள், இந்த மாதிரி நிறைய பொருட்கள், இந்த சங்கு, வலம்புரி சங்கு, சோழி, இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே சேர்த்து அதை என்ன செய்வோம்னா அந்த தனதாயட்சினியை நம்ம என்ன செய்வோம்னா அந்த குடுவை மூலமாக குடுவை கட்டி அந்த குடுவைக்கு பூஜைகள் செய்து நம்ம என்ன செய்வோம்னா இந்த குடுவையை கொண்டு போய் எந்த வீட்டில் வச்சு நம்ம வணங்குறோமோ அந்த வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சரிங்களா? இந்த குடுவை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கிடைக்காது. சரிங்களா? அவரவர்களுக்கு நேர காலங்கள் ஒத்து போன நேர காலங்கள் வந் இதுக்கெல்லாம் நேர காலங்கள் வந்தாத்தான் அந்த குடுவையை நம்ம வாங்கி பூஜை செய்யணுங்கிற அந்த எண்ணமும் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். இதை வழிபடணுங்கிற அந்த யோசனையுமே நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால அவரவர்களுக்கு நேர காலத்தை பொறுத்து தான் இந்த குடுவையை வச்சு வழிபடணும் அப்படிங்கிற அந்த பிராப்தம் கூட அமையும். சரிங்களா? இப்படி தான் இந்த தனதாயட்சினி குடுவை வந்து குடுவை மூலியமாகவும் வழிபடலாம். ஒரு சில பேர்கள் என்ன செய்வாங்கன்னா சந்தன பாவை செய்து அந்த சந்தன பாவையில பிராண பிரதிஷ்டை மந்திரங்களை கூறி இந்த தனதாயட்சினியுடைய மூல மந்திரங்களையும் நம்ம கூறி நம்ம என்ன செய்வோம்னா பூஜை செய்து அதை வீட்டில் வச்சு நம்ம வழிபடும் போது அந்த வீட்டில் மகாலட்சுமிங்கிறது வந்து அப்படி குடியிருப்பாள் அப்படிங்கிறது வந்து ஓலைச்சுவடிகளை சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த தனதாயட்சினி வசிய குடுவை வேணுங்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இதை பற்றிய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிறலாம். இதை வழிபடக்கூடிய அந்த குடுவை வேணுங்கிறவங்களும் நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிட்டு அதுக்குண்டான வழிபடக்கூடிய முறைகளையும் தெரிஞ்சுக்கிறலாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.